அங்கன்வாடியில் கொண்டாட்டம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரத்தில் 3 நாட்கள் திங்கள், புதன் மற்றும் வெள்ளி ஆகிய நாட்களில் அங்கன்வாடியில் குழந்தைகளுடன் சிறு சிறு குழு செயல்பாடுகளை நடத்துவோம். ஒவ்வொரு நாளும் வருகை பதிவு, திருப்புதல், குழந்தைகளுக்கான பாடல்கள் அல்லது கதைகள், எண்கள் மற்றும் எழுத்துக்கள் படிப்பது மற்றும் வீட்டுப்பாடம் உள்ளிட்ட 45 நிமிட செயல்பாடுகள் இதில் அடங்கும். வாருங்கள், அவற்றை பற்றி தெரிந்து கொள்வோம். வாரத்தில் 3 நாட்கள் குழந்தைகளுடன் நாம் செய்யப்போகும் செயல்பாடுகள் பற்றி இப்போது தெரிந்து கொள்வோம். திங்கட்கிழமை செய்ய வேண்டிய செயல்பாடுகளை பற்றி அறிந்து கொள்வோம்.
வருகை பதிவு. குழந்தைகளின் பெயர்கள் அழைக்கப்படும் போது அவர்களின் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்லச் சொல்லுங்கள். மேஜிக் செயல்பாடு. குழந்தைகளின் முன் கண்ணாடி டம்ளர்களை கவிழ்த்து வைத்து அதனுள் ஏதேனும் ஒரு பொருளை மறைத்து வைத்து குழந்தைகளை கண்டுபிடிக்க சொல்லுங்கள். அடிக்கடி கண்ணாடி டம்ளர்களை மாற்றி மாற்றி வைக்க வேண்டும். திருப்புதல். வெள்ளிக்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகளை செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். உங்களது அம்மா சனிக்கிழமை என்ன கதை சொன்னார், அதை பற்றி குழந்தைகளிடம் கேட்கவும். தரையில் ஒரு வட்டத்தை வரையவும். குழந்தைகளுக்கு சில கற்களை கொடுங்கள். சிறிது தூரத்திலிருந்து வட்டத்திற்குள் கற்களை வீசச் சொல்லுங்கள். இப்போது வட்டத்தின் உள்ளே எத்தனை கற்கள் உள்ளன, வட்டத்திற்கு வெளியே எத்தனை கற்கள் உள்ளன, அதை எண்ணி எண்களாக எழுதி பெரிய எண்ணை வட்டமிடச் சொல்லுங்கள். பாடல். அழகு குட்டி செல்லம் என்ற குழந்தைகளுக்கான பாடலை உங்களது குழந்தைகளை பாடச் செய்யுங்கள். செயல்பாடு. ஒவ்வொரு குழந்தையின் கையிலும் ஒரு எண் அல்லது எழுத்து எழுதிய சீட்டை கொடுக்கவும். ஆசிரியர் ஏதேனும் ஒரு ஓசையை எழுப்புவார். அப்போது ஒருவருக்கொருவர் படத்தில் உள்ளவாறு நிற்க வைத்து மாற்றிக்கொள்ள செய்யுங்கள். ஆசிரியர் இசைப்பதை நிறுத்தியவுடன் ஒவ்வொருவரும் அவர்களிடம் உள்ள சீட்டில் உள்ளதை படித்து காட்டச் சொல்ல வேண்டும். எண்கள் செயல்பாடு. குழந்தைகளுக்கு படங்களை கூட்டி எண்களை சொல்ல கற்றுக் கொடுங்கள். வீட்டுப்பாடம். குழந்தைகளிடம் தர்பூசணி விதைகளை எண்ணி எழுதுவதற்கு வீட்டுப்பாடமாக கொடுங்கள்.
புதன்கிழமை செய்ய வேண்டிய செயல்பாடுகள் பற்றி தெரிந்து கொள்வோம்.
வருகை பதிவு. குழந்தைகளின் பெயர்கள் அழைக்கப்படும் போது அவர்களின் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்ல சொல்லுங்கள். குழந்தைகளை ஸ்டோன் பெப்பர் சிசர் என்ற விளையாட்டை விளையாடச் செய்யுங்கள். திங்கட்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகளை செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். செயல்பாடு. குழந்தைகளுடன் உரையாடுங்கள். நாம் மனிதர்கள், அதேபோல் நம்மை சுற்றி சில உயிரினங்களும் பொருட்களும் உள்ளன. நீங்கள் ஒரு உயிரினமாக மாறுவதற்கு வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் என்னவாக விரும்புவீர்கள், ஏன் என்று கலந்துரையாடுங்கள். கதை. குழந்தைகளுக்கு கதை சொல்லுங்கள். வழிவிடாத ஆடுகள். 2 ஆடுகள் ஒரே பாதையில் நேரெதிரே சந்தித்துக் கொண்டன. இரண்டும் ஒன்றுக்கொன்று வழிவிடாமல் நின்று கொண்டிருந்தன. நான் எப்போதும் பின் செல்ல மாட்டேன் என்று கூறிக்கொண்டன. எதிர்பாராத விதமாக இரண்டும் சண்டையிட்டதில் தடுமாறி கீழே விழுந்து அடிபட்டன. இரண்டும் காயத்துடன் தங்களது வீடுகளுக்கு சென்றன. நாம் வழிவிட்டு சென்றிருந்தால் அடிபட்டிருக்காது என எண்ணின. கதையை சொன்ன பிறகு கதை உங்களுக்கு எப்படி பிடித்தது? மேலும் கதையின் அடிப்படையில் எளிய மற்றும் கடினமான கேள்விகளை கேட்கவும்.
கதையின் அடிப்படையில் சில கேள்விகளை கேளுங்கள். பிறகு படம் தொடர்பாக படம் வரைவதற்கு குழந்தைகளை ஊக்கப்படுத்துங்கள். உருவாக்குதல். களிமண்ணிலிருந்து பொம்மைகளை உருவாக்க குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். வீட்டுப்பாடம். குழந்தைகளின் முந்தைய நாள் வீட்டுப்பாடத்தை சரிபார்க்கவும்.
வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய செயல்பாடுகளை பற்றி அறிந்து கொள்வோம்.
வருகை பதிவு. குழந்தைகளின் பெயர்கள் அழைக்கப்படும் போது அவர்களின் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்லச் சொல்லுங்கள். செயல்பாடு. குழந்தைகளை குதித்தல் செயல்பாட்டை செய்யச் சொல்லுங்கள். திருப்புதல். புதன்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகளை செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். செயல்பாடு. குழந்தைகளை முகபாவனைகளை அடையாளம் காண செய்யுங்கள். பாடல். குவா குவா வாத்தி என்ற குழந்தை பாடலை உங்களது குழந்தைகளை பாடச் செய்யுங்கள். செயல்பாடு. திராட்சை பழத்தின் படத்தை வரைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். எண்கள் செயல்பாடு. 2 குழந்தைகளை எழுந்து நிற்கச் செய்யுங்கள். யார் எத்தனை திராட்சைகளை உருவாக்கினார்கள் என்று கேளுங்கள். பிறகு அதை எண்ணி கரும்பலகையில் எழுதி பெரிய எண்ணை வட்டமிடச் செய்யுங்கள். வீட்டுப்பாடம். கொடுக்கப்பட்டுள்ளதில் சிறிய எண்ணை வட்டமிட குழந்தைகளுக்கு வீட்டுப்பாடமாக கொடுங்கள்.
குழந்தைகளுடன் நீங்கள் செய்த செயல்பாடுகளின் அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.